ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். தனுசு ராசியை லக்னமாக கொண்டு பிறந்தவர்கள் எந்த மனநிலையிலே வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள் அப்படின்னு பார்ப்போம். தனுசு ராசியை லக்னமாக கொண்டவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, தனது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு மரியாதை கொடுத்து அவர்களுக்கு அவர் கூறுவது போல, அவர்கள் கூறுவது போல ஜாதகன் செயல்படுவான் அப்படி சொல்லலாம். விருப்பத்திற்கு உரிய செயல்களை செய்பவன், நல்ல நல்ல மனிதர், சிறந்த அறிவாளி, சிறந்த திறமையும் உள்ளவர் அப்படி சொல்லலாம். இளம் பருவத்திலேயே செல்வத்தை தேவையான அளவிற்கு சேர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு திறமை வாய்ந்தவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. கூச்ச சுபாவமும் பய உணர்வும் கொண்டவனாக இருப்பான். மத்திய வயது காலகட்டத்திலே ஜாதகன் கஷ்ட காலங்களுக்கு தள்ளப்பட்டு விடுவான். அப்போ என்ன அர்த்தம்? இளமையான வயதுகளிலே ஜாதகனுக்கு தேவையான பொன்பொருள் பொருளாதாரம் என்ற விஷயத்திலே இந்த ஜாதகனை சுகபோகமான வாழ்க்கைக்கு கொண்டு போய் விட்டுரும். எப்போ? இளமையான வயது காலங்களிலே. அப்போது பாதி வயசுக்கு மேலே அதை தக்க வச்சிருக்காரா, இல்லை அழிச்சு விட்டாரா, இல்லை இக்குதா இல்லையா அப்படின்ற விஷயம் அது அப்பாற்பட்டது. பாதி வயசுக்கு மேலே ஜாதகன் கஷ்டப்படுவான். யார்? இந்த தனுசு ராசியை லக்னமாக கொண்டு பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். 12, 15, 32, 40ஆம் வயதுகளில் கண்கள் சம்பந்தப்பட்ட வியாதியால் ஜாதகன் அதிகம் அனுபவிக்க நேரிடும். எது? கண் வலி சம்பந்தப்பட்ட நோய், கண்களால் பாதிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லலாம். லக்னத்தை சுபர்கள் பார்வையிட்டால் அந்த ஜாதகன் 77 வயது வரை ஆயுள் பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வணக்கம்.